கம்பராமாயணம் நிலம் மற்றும் இலக்கணம் சார்ந்த வினாக்கள். 28. ஓதிய உடம்புதோறும் உயிரென உளா எது? சரயு ஆறு. 29. திண்மை இல்லை ஓர் செருணர் இன்மையால் மைனஸ். இதில் திண்மை என்பதன் பொருள் என்ன? உடல் வலிமை. 30. ஆழ நெடுந்திரை ஆறு என குறிப்பிடப்பட்டது எது? கங்கை ஆறு. 31. வேல நெடும்படை கொண்டு வந்தவன் யார்? பரதன். 32. சொல்லிய சொல்லறு சொல் அன்றோ. இதில் சொல்லிய ஒரு சொல் எது? தோழமை. 33. கண்டு நடுங்கிடும் வில்லாளோ மைனஸ். இதில் வில்லான் என்று யாரை குறிக்கிறார்கள்? குகன். 34. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என பெருமைப்பட்டவர் யார்? பாரதியார். 35. எழுந்திராய் எழுந்திராய் என்று எழுப்பப்பட்டவன் யார்? கும்பகர்ணன். 36. ஏழமை வேடன் இறந்திலன் என்று என்னை ஏசாரோ என கூறியவர் யார்? குகன். 37. வன்மை என்பதன் பொருள் என்ன? வளமை. 38. கரங்கு போல் வில் பிடித்த காலதூதர் கையிலே. இதில் காலதூதர் என குறிப்பிடப்பட்டவர் யார்? ராமன் இலக்குவன். 41. நெய்தல் திணைக்குரிய நிலப்பகுதி எது? கடலும் கடல் சார்ந்த இடமும். 42. மருத நிலத்திற்குரிய தெய்வம் யார்? இந்திரன். 43. முல்லை நிலத்திற்குரிய மக்கள் யார்? ஆயர், ஆய்ச்சியர். 44. பாலை நிலத்திற்குரிய பறவைகள் எவை? புறா, பருந்து. 45. குறிஞ்சி நிலத்திற்குரிய விலங்குகள் எவை? புலி, கரடி. 46. பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 2. அகம், புறம். 47. சித்திரை, வைகாசி இரண்டும் எந்த காலத்திற்கு உரியன? இளவேனில் காலம். 48. குறிஞ்சி நிலத்திற்குரிய பறவைகள் எவை? கிளி, மயில். 50. குளிர்காலத்தை பொழுதாகக் கொண்ட நிலங்கள் எவை? குறிஞ்சி, மருதம், நெய்தல் நிலங்கள். 51. மதிநுட்பம் நூலோடு உடையார் என்பதற்குப் பொருள் என்ன? நுண்ணறிவும் நூலறிவும் உடையார். 52. பொருள் அல்லதில்லை என்னும் தொடர் எவ்வாறு பிரியும்? பொருள் அரணும் இன்பமும். 54. பொருளாக்கம் எவ்வாறு வரவேண்டும்? அருளோடும் அன்போடும். 55. ஒருவர் பொருளை ஏன் ஈட்ட வேண்டும்? பகைவரின் செருக்கை அழிக்க. 56. பகைவரின் வலிமையை எதிர்கொள்ள முடியாதவன் யார்? சுற்றத்தாரிடம் அன்பில்லாதவன். 57. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. மொழியில் அமைந்துள்ளது எது? அடி எதுகை சீர்மோனை. அஞ்சும் தஞ்சம் எதுகை அஞ்சும் அறியான் மோனை. 58. புளிமாங்காய் தேமாமலர் என்னும் வாய்ப்பாட்டிற்கு பொருத்தமான ஈற்றடி எது? பொருள் அல்லது இல்லை. பொருள்.
ச. கந்தசாமி பற்றிய வினாக்கள். 59. ச. கந்தசாமிக்கு எழுத்துலகில் புகழை பெற்றுத் தந்த புதினம் எது? சாயாவனம். 60. பாய்ச்சல் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் யார்? ச. கந்தசாமி. 61. பாய்ச்சல் என்னும் சிறுகதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? தக்கையின் மீது நான்கு கண்கள். 62. ச. கந்தசாமியின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல் எது? விசாரணை கமிஷன். 63. ச. கந்தசாமி எந்த குறும்படத்திற்கு அனைத்துலக விருதை பெற்றுள்ளார்? சுடுமண் சிலைகள்.